ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இன்னா செய்யாமை அப்படின்ற அதிகாரத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ.
உடல் கொண்ட உயிர்களே, நாம் இருக்கும் இடம் உலகமா அல்லது நரகமா? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். கொடிய ராட்சச மனிதர்கள் வாழும் இடத்தை நரகம் என்று சொல்லாமல் அதை சொர்க்கம் என்று எப்படி சொல்ல முடியும்? உலகில் அநியாயக்காரர்களும் ஆணவக்காரர்களும் அக்கிரமங்களை செய்யும் போது அகிலத்தை எப்படி அழகாக காண முடியும்? அறிவியல் என்ற பெயரால் அறிவை கொண்டு உலக அழிவுக்கு வழிவகுக்கும் உலகத்தாரை விரட்டி அடிக்காமல் வேறு இருக்க வேண்டும். அவர்களை விரட்டி அடித்தால் வேற்று கிரகத்திற்கும் சென்று தங்கள் வேலையை காட்டி அங்கும் வேதனைகளை விதைப்பார்கள். அத்தகைய ராட்சச மனிதர்கள் யார் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள் என்று எண்ணி பாருங்கள். விளையும் பயிரை முளையிலேயே முற்றும்படி செய்து அதில் அதிக விளைச்சலை பார்ப்பவனும், பிஞ்சு குழந்தையின் மனதில் நஞ்சை விதைத்து பருவமடையா குழந்தையிடம் பாலியல் தொல்லை தருபவனும், தன்னை காக்க பிறரை தாக்கி பிழைக்கும் பிணந்தின்னிகள் ஒவ்வொருவரும் கொடிய ராட்சசர்கள் தான் என்று சொல்ல வேண்டும். இப்படி ராட்சசர்களாக இந்த பூமியை கெடுத்து வாழ்வதற்காகவா மனிதனுக்கு 5 பூதங்களும் 5 புலன்களை கொடுத்திருக்கின்றது? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். ஒருவருடைய நலத்தை அழித்து அதில் தான் நலம் பெற்று வாழ்வதில் என்ன சிறப்பு இருக்கின்றது? மற்றவர் மகிழ்ச்சியை கெடுத்து அதில் தான் மகிழ்ந்து வாழ்வதெல்லாம் மகிழ்ச்சி அல்ல, அது மனிதனுக்கு இகழ்ச்சி. இந்த உலகத்தில் நிகழ்கின்ற அக்கிரமங்களை எல்லாம் பட்டியலிட்டு பார்த்தால் பல பிறவிகள் எடுத்து பலரின் பாவக்கணக்கிற்கு பழி தீர்க்க வேண்டும். அப்பப்பா பிறக்கும் பிஞ்சு குழந்தைகள் எல்லாம் வளரும் போதே நெஞ்சில் வஞ்சக நெஞ்சை வைத்துக் கொண்டே வளருகின்றது. மதுவையும் மாதையும் தேடித் திரிகின்றது. அது மனதில் தயக்கமின்றி எல்லாவற்றிலும் மயக்கம் கொண்டு அலைகின்றது. இளைய சமுதாயம் காசு பணத்திற்காக காமலீலைகளையும் காதல் வலைகளையும் விரிக்கின்றது. அதற்கு கல்யாணமும் கை கொடுக்கின்றது. கலை கூடங்களும் கல்வி சாலைகளும் கண்மூடியே அதையே கற்றுக் கொடுக்கின்றது. உண்மையில் கற்க வேண்டியது எதுவென்பதை அது மறந்திருக்கின்றது. தன் உடலாலும் உள்ளத்தாலும் வலியை உணரும் மனிதன் மற்றவருக்கு அந்த வலியை கொடுக்கக்கூடாது என்று தானே கற்க வேண்டும். மற்றவருக்கு வலியையும் வேதனையும் கொடுக்காமல் வாழ்வது எப்படி என்று தானே கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை கற்காதவர்கள்தான் காசு பணத்திற்காகவும் பொன்பொருளுக்காகவும் கொலைகளையும் கொள்ளைகளையும் செய்து பலருக்கு கல்லறை கட்டுகின்றார். அவர்களே கொடிய அணு ஆயுதங்களையும் உயிரை பறிக்கும் ஏவுகணைகளையும் உருவாக்குவதோடு பலரை ஏமாற்றி பிழைத்திட சதிவலைகளையும் விரிக்கின்றார்கள். கூரிய முட்களானது உடலை தைக்கும் என்று தெரிந்து யாராவது அந்த முட்களை கொண்டு தலையில் முள்முடி சூடிக்கொள்வார்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படித்தான் உலகில் எல்லோரும் பாவத்தையும் பழியையும் தலையில் மகுடமாக சூடி வாழுகின்றார்கள். கொலை, கொள்ளை, விபச்சாரம் என்று பல பாவத்தை செய்து கொண்டு கொஞ்சம் கூட மனிதநேயம் இல்லாத நம்பிக்கை துரோகிகளாக வாழுகின்றார்கள். காரணம், தட்டி கேட்க யாரும் இல்லை என்ற தைரியத்தில் திரிகின்றார்கள். நல்லதை போதித்தால் அதை கேட்பதற்கு நேரமில்லாத மனிதர்கள் தீயதை வெட்கம் விட்டு வேடிக்கை பார்க்கின்றார்.
ஆபாசமாகவும் அரைகுறையாக ஆடினாலும் பாடினாலும் அசிங்கத்தை மேடையில் அரங்கேற்றினாலும் அதை ரசிப்பவர்கள் இருக்கும் வரையும், புண்ணென்று அசைவத்தை வேண்டாம் என்று உண்பவன் நிறுத்தும் வரையும், ஆடும் அழகு உடல் விபச்சாரத்திற்கும் உதிரும் ஒழுகும் உடல் இறைச்சி கடைகளுக்கும் தான் விற்கப்படும். எப்போது தன்னை போல் பிறரை ஒருவன் நேசிக்கின்றாரோ அப்போதே இந்த உலகத்தின் நோக்கம் பூர்த்தியாகின்றது. ஆனால் உலகில் உள்ளவர்கள் எல்லாம் தன்னையும் நேசிப்பதில்லை, தன்னை சுமக்கும் இந்த மண்ணையும் நேசிப்பதில்லை. அதனால் தான் நீரில் வாழ வேண்டியவைகள் எல்லாம் நிலத்தில் நெருப்பில் வாடுகின்றது. அந்த நிலத்தில் நெருப்பை மூட்டியவர்கள் எல்லாம் நீரில் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள் காலநிலை மாற்றத்தினாலே. காரணம், முற்பகல் செய்தது பிற்பகல் விளைகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் பிறருக்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்று சொல்லுகின்றார். இக்குறளின் ஆழப்பொருளை உணர்ந்து பாருங்கள். மனிதர்கள் குப்பை என்று தன் வீட்டை விட்டு காட்டிலும் கடலிலும் கொட்டிய அசுத்தங்கள் எல்லாம் மீண்டும் மனிதனையே வந்து சேருகின்றது. வான் நோக்கி தூக்கி எறிந்த பந்தை போல. அது விதைத்ததே முளைக்கும் என்று சொன்னாலும் இதில் மனிதர்கள் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், விதைத்தது ஒன்றாக இருந்தாலும் அதில் விளைவது பலவாக இருக்கும். இப்போது மனிதர்கள் உலகில் நல்லதை அதிகம் விதைத்திருக்கின்றார்களா அல்லது தீயதை அதிகம் விதைத்திருக்கின்றார்களா என்பது விளைந்ததை அறுவடை செய்யும் போதே தெரிய வரும். ஏனென்றால் இந்த உலகத்தின் நீதியும் நியதியும் ஒருவர் விதைத்தது எதுவானாலும் அவர் விதைத்ததை பல மடங்காக்கி அதை விதைத்தவருக்கே கொடுப்பதாகும். அது உலகில் எழக்கூடிய எல்லா பிறவிக்கும் தொடர்ந்து வரும். எனவே எத்தகைய சிறப்பை தரக்கூடிய செல்வத்தை ஒருவர் பெறுவதாக இருந்தாலும் பிறருக்கு துன்பத்தை மட்டும் செய்யவே கூடாது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறருக்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோல் என்று சொல்லுகின்றார். ஆனால் உலகில் பலரும் எண்ணி வாழ்வது என்னவென்றால், தான் சிறப்பாக வாழ வேண்டுமென்றால் மற்றவருக்கு சிரமத்தை கொடுத்துதான் வாழ வேண்டும் என்று எண்ணி பிறரின் உழைப்பை ஏமாற்றி அபகரித்தும் வலுக்கட்டாயமாக திருடியும் வாழுகின்றார். இது மனிதர்கள் செயலாற்றும் எல்லா துறைகளிலும் உள்ளது. யாரும் யாருக்காகவும் உண்மையாக உழைப்பதில்லை. ஒருவருக்கொருவர் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க நினைப்பதில்லை. காரணம், எல்லோருக்குள்ளும் சுயநலம் இருக்கின்றது. சுயநலம் என்பது எல்லோருக்கும் இயல்பானது என்றாலும் அது அழுக்கானது, அழகானது அல்ல. அது ஒருபோதும் பொதுநலத்தை பாதுகாக்காது. உலகத்தில் உள்ளதையெல்லாம் சுரண்டி சுருட்டிக் கொள்ளவே நினைக்கும். உதாரணமாக, தன்னுடைய ஆடை விலகினால் அதை அசிங்கம் அவமானம் என்று நினைக்கும் மனிதர்கள் மற்றவரை ஆடை விலகினால் அதை ரசிக்கின்றார்கள். தன்னை யாரும் நிர்வாணமாக பார்த்துவிடக் கூடாது என்று கவனமாக இருக்கும் மனிதர்கள் மற்றவரை நிர்வாணப்படுத்தி பார்க்கவே நினைக்கின்றார்கள். அதை போல தனக்கு ஒரு இன்னல் வந்தால் அதிலிருந்து தப்பிக்க மற்றவரின் துணை தேடும் மனிதர்கள் மற்றவருக்கு இன்னலை உண்டாக்கிவிட்டு அதிலிருந்து தான் மட்டும் தப்பி வாழ வேண்டும் என்று நினைப்பதும் தவறான பாதையில் மற்றவரை தள்ளிவிட பார்ப்பதும் எந்த வகையான மனநிலை என்று எண்ணி பாருங்கள். இதெல்லாம் சுயநலத்தின் கோர முகங்களாகும்.
எனவே சுயநலத்தை விடுத்து எவர் ஒருவர் பொதுநலத்தை பேணிக் காக்கின்றாரோ அவர் நலத்தை தன்னலமாக எண்ணி இந்த உலகம் அவரை போற்றி வளர்க்கும். அதில் 5 பூதங்களும் அவர் 5 புலன்களுக்கு காவலாக நிற்கும். இதை உணராதவர்களே பஞ்சபூதங்களை சுயநலத்தோடு சுரண்டி சுனாமிக்கும் சூறாவளிக்கும் சுட்டெரிக்கும் வெப்பநிலை மாற்றத்திற்கும் பல உயிர்களை பலி கொடுத்து விட்டார்கள். பலருக்கும் வாழ கிடைத்த வாய்ப்பை அழித்து விட்டார்கள். எப்போது உலகத்தின் திட்டத்தை மனிதனின் திட்டம் சீர்குலைக்க முற்படுகின்றதோ அப்போது மனிதனின் திட்டத்தை பஞ்சபூதங்களும் நிலைகுலைக்க செயல்படும். காரணம், பஞ்சபூதங்களுக்கு மனிதனை போன்று எல்லா நீர்வாழ் நிலவாழ் உயிர்களும் சமமானவையே. மனித இனம் மற்றவற்றை அழித்து தான் மட்டும் உலகில் நிலைத்து வாழ வேண்டும் என்று எண்ணினான். அந்த எண்ணத்தை அழிக்கவே பஞ்சபூதங்களும் வெகுண்டு எழும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொல்லுகின்றார். அதாவது தனக்கு கிடைத்த நல்லவற்றை எல்லாம் நல் உள்ளம் கொண்டு பிற உயிர்களுக்கு பகுத்துண்டு வாழ்வது மனிதன் கற்ற நீதி நூல்கள் கூறுகின்ற அறங்களில் எல்லாம் சிறந்தது. எனவே உலகத்தோடு ஒத்து வாழ்வதுதான் உடல் கொண்ட உயிர்களுக்கு நல்லது. அதை விடுத்து 5 புலன்களால் பேராசை கொண்டு 5 பூதத்தை மாசுபடுத்தினாலும் அல்லது அவற்றை அசுத்தப்படுத்தி அழிக்க முற்பட்டாலும் அது தன் தலையில் மேல் தானே குண்டை போட்டு தற்கொலை செய்து கொள்வதை போலாகும். ஆகவே மனிதர்களே, உலகத்தில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நன்மை தீமையும் உங்களையே வந்து சேரும் என்பதை எண்ணி செயலாற்றுங்கள். நீ பூவில் புழுவுக்கு அடித்த பூச்சி மருந்து உண்ணும் உணவில் உன்னையே வந்து சேரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்களின் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு அசைவும் உலகத்தால் உற்று பார்க்கப்படுகின்றது. அது பஞ்சபூதத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதையும் உணர்ந்திடுங்கள். நீங்கள் சிரிப்பதும் அழுவதும், கண்ணால் பார்த்து ரசிப்பதும், காதால் கேட்டு மகிழ்வதும், மூக்கினால் நுகர்ந்து மயங்குவதும், நாக்கினால் சுவைத்து சுகம் பெறுவதும், உடலால் உணர்ந்து அனுபவித்து இன்புறுவதும் துன்புறுவதும், அவை அத்தனையும் 5 புலன்களின் வாயிலாக 5 பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றுக்கும் தெரியும். எனவே 5 புலன்கள் கொண்ட மனிதர்களே, உங்களை யாரும் உணரவில்லை என்று எண்ண வேண்டாம். 5 பூதங்களும் 5 புலன்களின் வழியாக நீங்கள் செய்யும் எல்லா செயல்களையும் உணர்கின்றது. உங்கள் எண்ணமும் செயலும் எப்படி உள்ளதோ அதையே உங்களுக்கு அவை பிரதிபலிக்க முற்படுகின்றது. நிலத்தில் காய்ந்த விதைக்கு பொழியும் மழையைப் போல். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.